அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முதலாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஒரு அழகான பரந்த பரப்பளவு கொண்ட செம்மண் பூமியை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை தாலுகாவில் இந்த லேண்டு அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த லேண்டினுடைய மொத்த பரப்பளவு அறுபத்தி எட்டு ஏக்கர். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு ஃபேஸிங் உண்டுங்க. நல்ல அகலமான தார் ரோடு ஃபேஸிங் உண்டு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அருமையான இடம் அது. இந்த இடத்துல வந்து செம்மண் பூமியாக இருக்கிறதுனால இதில் வந்து நீங்கள் தோப்பு வைக்கிறதும் சரி, தோட்டங்கள் அமைக்கிறது, பண்ணைகள் வைக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து இது நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஏன்னா செம்மண் பூமி வேணும்னு சொல்லி தான் மக்கள் இப்போ சமீப காலமாக கேட்டுருக்கீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் நம்ம சொல்லலாம். அதாவது இப்போ வந்து அறுபத்தெட்டு ஏக்கராக இருக்கும் பட்சத்தில் வந்து சார் எனக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி ஏக்கர் வந்து எனக்கு போதுமானது அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இருபத்தஞ்சி ஏக்கர் நம்ம பிரித்து கொடுக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வசதியும் இதில் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ஒரு பிரயோஜனமான ஒரு லேண்டுங்க. செம்மண் பூமியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தண்ணி ஈல்டு இந்த ஏரியாவில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அருமையான இடம் இது. நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இதை வாங்கி போட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வந்து இதில் ஒரு நல்ல பெரிய அப்ரிசியேஷன் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா இதுக்கு வந்து தார் ரோடு ஃபேஸிங் இருக்குது. ஸோ மேலும் வந்து இங்கேருந்து இபி கனெக்ஷனை எடுத்துக்கிறது கொஞ்சம் ஏதுவாக தான் இருக்குது. நீங்கள் அதிலேயே பார்க்க முடியும். பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டு ஓரத்துலேயே வந்து இபி கனெக்ஷன் வந்து ஆல்ரெடி இருக்குதுங்க. ஸோ நீங்கள் அதை ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான இடம் இது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். நேரில் வந்து சைட் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். நன்றி, வணக்கம்.